ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா 2/10/2024 ஏற்படக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றின ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். அதனால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு 3 ராசிக்காரர்கள் அவங்க செய்யக்கூடிய, அதாவது அன்றைய தினத்தில் கோவிலுக்கு போய் என்ன வாங்கி கொடுக்கணுங்கிறத பற்றியும் வீடியோ பதிவில் பார்க்கலாம். அதே டயத்தில் மகாலய பட்ச அமாவாசையும் அந்த தினத்தில் வர்றதுனால படையல் எப்போ போடுறது மிக சிறப்புங்கிறத பற்றியும் பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒளி மறைப்பு ஏற்படுறதான் கிரகணம் சொல்லுவோம். அதாவது சூரிய கிரகணம்னா எப்படி அப்படின்னா, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனை சந்திரன் மறைப்பதனால தான் நமக்கு ஏற்படக்கூடிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் சொல்கிறோம். இந்த சூரிய கிரகணத்தினால சில விஷயங்கள் வந்து பாதிப்புகள் இருக்கும். அதாவது அந்த நமக்கு செரிமான தன்மை இதெல்லாம் ஏற்படும் கிரகணம் ஏற்படும் பொழுது. அதனால தான் முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் சொல்லி வச்சிருக்காங்க, சில விஷயங்கள் கிரகணத்தின் போது செய்யக்கூடாதுன்னு சொல்லி கோயில் நட சாத்திடுவாங்க அன்றைய தினத்துல. அதே டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிடக்கூடாது. நம்ம சமைச்ச உணவுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதில் தர்பப்புல் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த தர்பப்புல் என்ன பண்ணிக்கும் அப்படின்னா அந்த கிரகண நேரத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பை எடுத்துக்கும். கிரகணத்தின் போது நீர் அருந்துறதோ சாப்பிட்றதோ கூடாது. அதே டயத்தில் கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக வெளியே போகக்கூடாது. அதே டயத்தில் அவங்க எதுவும் சாப்பாடே எடுத்துக்கக்கூடாது அந்த கிரகணம் நிகழ்கிற நேரத்தில். அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்றணும். அதே டயத்தில் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வீட்டை அலசி விட்டுட்டு தர்பப்புல்லை வந்து நீங்கள் வாசலில் கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே டயத்தில் நீர் நம்ம துடைக்கக்கூடிய வீடு துடைக்கக்கூடிய நீரில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் போட்டு நீங்கள் வீடு தொடச்சி விடுறது ரொம்ப நல்லது. கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா பாதிப்பு உள்ள ராசிக்காரவங்க நீங்கள் கோவிலில் போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. இந்த ஆண்டு கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை ஏற்படுது. இந்த கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய நேரப்படி அக்டோபர் 2ஆம் தேதி தொடங்குற நேரம் இரவு 9:12க்கு தொடங்கி முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை 3:17 வரைக்கும் இருக்குது. உச்சமடையக்கூடிய நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா நள்ளிரவு 12:15க்கு உச்சமடையும். இது இந்தியாவில் நள்ளிரவு ஏற்படுறதுனால நமக்கு இந்த கிரகணம் தெரியாது, ஆனால் பாதிப்புகள் இருக்கும். தெரியக்கூடிய இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, தென் அமெரிக்காவோட பெரும்பாலான பகுதிகளில் தெரியும். பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக், அண்டார்டிகா பகுதிகளில் சூரிய கிரகணம் கண்டிப்பாக தெரியும். அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசைங்கிறதுனால படையல் போடுறதுக்கு நமக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. இரவு நேரத்தில் வர்றதுனால நம்ம பகலில் நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம். தர்ப்பணம் கொடுக்கறது, அப்புறம் வந்து படையல் போடுறது இதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். இந்த கிரகணத்தினால 3 ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதிப்பு ஏற்படும். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பொதுவாக புதிய முயற்சிகள் எதுவும் தொடங்காமல் இருக்கணும். அதே டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயங்கள்லையும் நம்ம நாமளாவே ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்த்திடணும். நமக்கு தேவையான விஷயங்கள்ல சில விஷயங்களை எதிர்வாதம் பண்ணுறது அந்த மாதிரி இதை தவிர்த்துட்டா நம்ம வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள். இந்த 3 ராசிக்காரர்களும் புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்கக்கூடாது. நம்ம சில உடல் உபாதைகள் ஏதாவது வந்தால் உடனே மருத்துவரை நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கிரகண நாளில் வந்து நீங்கள் இரவு வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் தவிர்த்துருங்க. மறுநாள் காலையில் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் அக்டோபர் 3ஆம் தேதி நீங்கள் கோவிலுக்கு போய், அதாவது நவகிரக கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணுறது உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அன்றைய தினம் வந்து நீங்கள் கோதுமை, அதாவது சூரியனுக்கு மிக உகந்தது பார்த்தீங்க அப்படின்னா தானியம் கோதுமை, கோதுமையை வாங்கி நீங்கள் கோவிலில் கொடுத்துட்டு தானமாக கொடுத்துட்டு வந்துருங்க. அர்ச்சனை பண்ணி நீங்கள் தேங்காய் பழம் இதெல்லாம் வாங்கி கோதுமையும் கொடுத்து தானமாக கொடுத்துருங்க. அதனால் உங்களுக்கு வந்து பாதிப்புகள் குறையும். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கோவிலுக்கு போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிடுறது ரொம்ப சிறப்பு. கோதுமையும் தானமாக வாங்கி கொடுக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அஸ்தம், ரோகிணி, திருவோண நட்சத்திரக்காரங்க வந்து கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்க. இந்த பரிகாரத்தை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you.